Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் பேலர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் பேலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி நியூ ஹாலாண்டுடைய மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வரும். பவர் ஸ்டரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டி டிசம்பரில் தாங்க வந்து எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி கூடவே ஒரு பேலரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. பேலர் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பேலருங்க. வண்டி டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டி மற்றும் பேலர் ரெண்டுமே வந்து தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலாண்டில் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ மாடல் வண்டி மற்றும் பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.